ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம் இன்னோவேட்டிவ், அதாவது புதுமை என்ற ஒரு குணம். புதுமை தன்மை அப்படின்றத நம்ம எல்லாருமே விரும்புவோம். ஏதோ ஒன்றுமே ஒரு க்ரியேட்டிவாக பண்ணணும், இன்னோவேட்டிவாக பண்ணணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யணும், பழைய இதையே நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். உணவு கூட எடுத்துக்கோங்க, புதுவிதமாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைப்போம். அது மாதிரி சின்ன குழந்தைங்களாம் பாருங்களேன், ஏதாவது ஒன்று நீங்கள் அவங்களுக்கு விளையாட கொடுக்குறீங்கன்னா கூட அதை ஏதாவது பிரித்து பார்த்து எதாவது கற்றுக்கணுன்னு தான் நினைப்பாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? புதுமைத்தன்மை அப்படின்றது நம்ம எவ்வளோ தூரம் கொண்டு வரோம் அவ்வளோ நமக்குள்ள ஒரு ஆர்வம், ஒரு உற்சாகம், ஒரு ஏதோ ஒன்று நம்ம கற்றுக்குறோன்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த புதுமைத்தன்மையை ஏன் நம்ம அடாப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறோம்? நிறைய நேரம் இன்னோவேட்டிவாக இருக்க மாட்டோம். அதுக்கு காரணம் என்னென்னா மூணே மூணு விஷயந்தான். ஒன்று சோம்பேறித்தனம், ரெண்டாவது பயம், புதுசாக ஒன்று செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயம், ஒரு கவலை. மூணாவது என்னென்னா, இதான் ரொம்ப ரொம்ப இது, யாராவது நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோ, பிறருடைய அந்த ஒரு கருத்துக்கள் நம்ம மேலே வைக்கிறாங்கல்ல, அந்த கருத்தில் நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு குறைஞ்சிருமோ அப்படின்ற எண்ணம். இதனால தான் நம்ம நிறைய நேரம் என்ன செய்கிறோம்னா, புதுமையாக செய்ய விரும்பினாலும் கூட அதை செய்கிறதில்ல. ஆனால் புதுமையாக செய்ய நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்போவுமே உற்சாகமாக இருக்கும், ஆர்வம் குறைபாடு இருக்காது, ஆர்வமாக இருப்போம். ஆர்வம் இருக்கிறதுனால, உற்சாகம் இருக்கிறதுனால முன்னேறி சென்று கொண்டே இருப்போம். புதுமையை உங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இது ஒரு சின்ன உதாரணத்தோடு நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய எந்த நவீன கருவிகள் எதுவுமே கிடையாது. ஒரு மூன்று நண்பர்கள் காட்டில் வசிச்சிட்ருக்குறாங்க. காடு நகரம் எல்லாம் சேர்ந்த ஒரு இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்களேன். காடும் கிடையாது, ஒரு சிட்டியும் இல்லை. முன்பெல்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி. அவங்க வாழக்கூடிய பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் அவங்க மீன்கள் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி சாப்பிட்றது அன்றாடம். இதுதான் அவங்களோட வழக்கம். மூணு பேருமே வருவாங்க, அவரவர் மீனை பிடிப்பாங்க. அதை சமைக்கிறதுக்கு சில இதெல்லாம் விறகெல்லாம் போட்டு சமைச்சு அதை வேக வச்சு சாப்பிடும். இவ்வளோ தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ அதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மட்டும் சிந்திக்கிறார், டெய்லி இதே நம்ம என்ன செய்கிறோம், அது மீனை பிடிக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், மறுபடியும் பிடிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இது மட்டுமே செய்கிறோமே. இன்னொன்று ஒரு நாளைக்கு ஒரு மீன் தான் நம்மளால் பிடிக்க முடியும். இப்போ நிறைய பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, டெய்லி நம்ம உழைச்சிட்டே இருக்காமல் வேலை தான் நம்ம செய்ய முடியும் இல்லையா அப்படின்னு யோசித்தேன். அப்படின்னு யோசிச்சுட்டு அன்றைக்கி மீன் பிடிக்க போகலை. பாக்கி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. மற்ற ரெண்டு பேரும் போன பிறகு இவர் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கார். அவங்க கூப்பிட்டு பார்த்தாங்க, அவர் வரல. இப்போ என்ன செஞ்சாருன்னா, ஒரு மரத்தில் ஏறி ஒரு முள் மாதிரி மீன் பிடிக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, அது மாதிரி ரெடி பண்ணுறாரு.
மீனை வந்து நம்ம பக்கத்தில் போனால் ஓடி போயிடுது. அந்த ஓடி போகிறதுனாலே நமக்கு நேரம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால நம்ம என்ன செய்யலாம், தூரத்துலேருந்து அதை பிடிப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணி என்ன பண்ணார், அதை கண்டுபிடிச்சார். அடுத்த நாள் அதை எடுத்துகிட்டு போய் செய்து பார்த்தாரு. ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல. அன்றைக்கி அவர் பசியோடு தூங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்னாச்சு, மற்ற ரெண்டு நண்பர்களும் கேலி பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து மீனை பிடிச்சாங்க, சமைச்சாங்க, சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. மூணாவது நாள் என்ன பண்ணார்னா, அதே மாதிரி அந்த தூண்டில் ரெடி பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் தூரமாக வச்சோன்னா மீன் கிடச்சிட்டு போய் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் மீனை பிடிச்சிட்டாரு. அப்படி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு மீன் பிடிச்சிட்டார். இப்போ ரெண்டு நண்பர்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னப்பா ஒரே நாளில் இவ்வளோ மீன் பிடிச்சிட்டே அப்படின்னு. இப்படி அடுத்தடுத்த நாட்கள் ஆக ஆக நிறைய அவருக்கு அதை சேர ஆரம்பிச்சுது. பிறகு அவர் என்ன செய்கிறார், அந்த ஊருக்குள்ளே கொண்டு போய் அதை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. பிறகு அது அவர் அது மூலமாக நிறைய அவருக்கு வருமானம் கிடைக்குது. இப்போது ஒரு சின்ன விஷயந்தான், ஒன்றை செய்கிறோம், அதை செய்யும் பொழுதே ஒரு கடினமாக அதை செய்து அடையிறது வேற. அதையே நம்ம என்ன செய்கிறோம், ஒரு புது முயற்சி பண்ணி இதில் ஏதாவது ஒரு புதுமை தன்மையை கொண்டு வருவோம், இதை ஈஸியாக செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்ததுனால தானே அதை செய்ய முடிஞ்சது. அந்த மாதிரி தாங்க நிறைய விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புதுமை தன்மையை கொண்டு வரும்போது நமக்கு சிரமம் இருக்கும், கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும். எல்லாமே அப்படி தான். அவருக்கும் பாருங்கள், ரெண்டு நாள் மூணு நாள் அவர் சாப்பிடவே இல்லை, எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா அவருக்கு மீனும் கிடைக்கல, இந்த புதுசாக செஞ்சதில் அவருக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. அதை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணவும் செய்வாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் அவரை கிண்டல் பண்ணாங்க. அப்போ கிண்டல் பண்ணவும் செய்வாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணவும் செய்வாங்க. நம்மளோட முயற்சியில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நம்ம புதுசாக செய்கிறதுல எந்த விதமான ஒரு உற்சாகமும் நமக்கு தரமாட்டாங்க, நம்மளை மோட்டிவேட் பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும், புதுமைத்தன்மை கொண்டு கொண்டு வந்தால் என்னாகும், நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தையும் நம்ம அது மூலமாக சொல்லிக் கொடுப்போம். ஆக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நிறைய புதுமைத்தன்மைகளை கொண்டு வாங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களெல்லாம் என்னன்றதை யோசிக்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு, நான் இதை செய்ய முடியும், அதுக்கான ஆர்வமும் உற்சாகமும் எனக்குள்ளே இருக்குது, நான் என்னுடைய முன்னேற்ற பாதையில் போகிறேன், அதுக்கு எனக்கு இந்த புதுமைத்தன்மை ஒத்துழைப்பு கொடுக்குதுன்ற எண்ணத்தோட அது தொடங்குங்க, வெற்றி அடையுங்க. நன்றி.